கணிசாத கூட.
ஏன்னா ரொம்ப போயிடுச்சுன்னா எண்ணெயில் பிரிஞ்சு போயிடும். தனித்தனியாக.
ஏன் வெடிச்சு வெடிச்சு வருது?
நான் ஊற்றணும்.
ம்.
சுற்றி ஊற்று.
இது என்னது?
வனஸ்பதி.
வனாஷ்பாட்டி.
டால்டா.
அதையும் ஊத்திட்டுமா?
அதில் ஒரு அரைவாசி மட்டும் ஊற்று.
கணிசாத கூட.
ஏன்னா ரொம்ப போயிடுச்சுன்னா எண்ணெயில் பிரிஞ்சு போயிடும். தனித்தனியாக.
அது கால் எட்டு பிரி.
பிஸ்கட் செய்வது எப்படி நித்தின்?
Gold winner vanaspati.
நித்தினையும் கனிஷ்காவையும் கொஞ்சம் அதில் போட்டு கொஞ்சம் பிஸ்கட் செய்யணும்.
ஓகே, பெரியதா?
நம்ம பேசுறதுதான் தெரியுமா?
ஐயோ,
வராது, அதெல்லாம் கட் பண்ணி.
எல்லாமே ரெக்கார்ட் ஆகும்.
கையெடுத்து கொஞ்சம் சூடா இருக்குது, கையில இது ஊத்திக்கிறப்ப.
உடம்பு பரம்பரை போகுது.
ஒரு அரைவாசி இருக்குமா?
அதை ஊற்றிடு, நல்லா சாஃப்டாக இருக்கும்ல.
ரொம்ப
பார்த்துட்டு தான் ஊற்றணும். சாப்பிட்டா இருந்தா சாப்பிட்ட மாதிரி இருக்கு. இது சர்க்கரை தண்ணி இல்ல அழுக்கு தண்ணி. சக்கரை தண்ணி தான்
சக்கரை தண்ணி,
சக்கரை தண்ணி அது.
இது.
அழுக்கு தண்ணியா?
சக்கரை தண்ணி
சக்கரை தண்ணி இப்படி இருக்குது.
ஊத்திட்டுமா?
இரு இரு, சர்க்கரை கரைஞ்சிருக்குமான்னு
உள்ள சக்கரை என்ன கரையில.
போய் எடுத்து வா, போ. டம்ளர் இருக்கு பாரு.
போய் பாட்டில் தண்ணி தூக்கிட்டு வா, போ.
மாவு பனையிறவங்க மூஞ்சியும் சேர்த்து எடுக்கணும்.
ம்.
வெறும் மாவு மட்டும் எடுத்து.
வேணாம் வேணாம்.
மைதா பிஸ்கட் செய்கிறத இங்கே வந்து 4 பேர் ரொம்ப ஆவலாக பார்த்துட்டு இருக்காங்க.
மாமா என்ன வீடியோ எடுக்கிறீங்க?
இந்தா, வா வா.
மைதா பிஸ்கட் சொல்லு.
இனிப்பு பாக்குறதா?
மைதா பிஸ்கட்.
இனிப்பே இல்லை. போதும் போதும் போதும்.
மைதா பிஸ்கட் செய்வது எப்படி?
எல்லாத்தையும்
நன்னாக்குமா?
இதையே உருட்டி மாவுல
அப்படியே அது இதாக இருந்தால் வச்சு சாப்பிட்லாம்.
பால் ஊத்தினா சீக்கிரம் கெட்டு போயிடும்.
ஆ, பால் ஊற்றினா சாப்பிட முடியாது. பால் ஊற்றி போனால் டேஸ்ட்டாக மாறிடும்.
உப்பு இது போடல.
சால்ட்டு
இல்ல, நான்
சோடா சோடா.
ஏலக்காய் போடக்கூடாது.
அது போட மாட்டாங்க.
ஏலக்காய் போடக்கூடாது.
சோடா போட மாட்டாங்களா? போட்டீங்களா?
நீ என்னத்துக்கு
3 தான் இன்கிரீடியன்ட்.
அப்புறம் காட்டு, ஊறுறதுக்கு நிமிஷம் போடணும்.
எவ்வளோ நேரம் ஊறணும் இதை?
நீர் கம்மியா தான் இருக்கு.
பாப்பா கூட ஃபர்ஸ்ட் தின்னு பார்க்கணும்.
இது வந்து எவ்வளோ நேரம் ஊறணும்?
இது கம்மியாக இருந்தால் தான்மா நல்லாயிருக்கும்.
வேகும் போது சுத்தமாவே டேஸ்ட் தெரியாதுல்ல.
ஆமா, சூடாயிடுச்சுன்னா டேஸ்ட்.
இதில் வந்து மாவு எவ்வளோ போட்டீங்க, டால்டா எவ்வளோ போட்டீங்க?
1 கிலோ மைதா மாவு,
1 கிலோ மைதா மாவு,
1 கிலோ மைதா மாவுக்கு 750.
200 வனஸ்பதி,
200 வனஸ்பதியா?
சர்க்கரை 1/2 கிலோ.
இப்படி வரணும், தனித்தனியாக இப்படி வரணும்,
இப்படி போட்டால் மாவு தனித்தனியாக வரணுமா?
அந்த ஜவ்வு மாதிரி இல்லாம தனித்தனியா வரணும்.
ஒட்டக்கூடாது. ஜவ்வு மாதிரி இல்லாமல் இப்படி தனித்தனியாக வரணும்.
அதான் பதம்.
உள்ள பாப்பா சப்பாத்தி தேய்க்குது குடிங்க. சப்பாத்தி தேய்க்க உருண்டை பண்ணு. இந்த மாதிரி தேய், தேய் உருண்டை பண்ணு, உருண்டை பண்ணு, உருண்டை பண்ணு. இப்படி உள்ள இப்படி தேய். இது மேலே வச்சு உருண்டை பண்ணு.
நல்லா அமுத்தி தேய்,
ஏன் வெடிச்சு வெடிச்சு வருது? அவ்வளவுதானா?
கேப்பு கொடுத்து பண்ணிக்கலாம்.
திருப்பி எல்லாம் போடக்கூடாதா?
திருப்பி திருப்பி தேய், திருப்பி தேய், திருப்பி போட்டு தேய். அப்படியே மனையை கூட சுற்றிக்கலாம்.
சீடை சுடுவோம்ல அந்த மாதிரி.
தூக்கி தூக்கி போட்டு
ரவுண்ட் பண்ணி ரவுண்ட் பண்ணி மூடி கட் பண்ண.
கத்திரிக்கோல், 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 கத்தி.
ஓ, டைமண்ட் டைமண்டா போடுறீங்களா?
சீடை கடையில விட்டு அந்த மாதிரி மைதா கேக்கு.
நான் நினைச்ச ரவுண்ட் பண்ணி போடுறீங்க.
ரவுண்டு போடலாம்.
எடுங்க சீக்கிரம்.
ம்,
இப்படிதான் வரும்.
இப்படி நான் தேய்ச்சி தரேன்.
இந்த
அவங்க கட்டுற கையிலையும் இங்க இருக்கு. நான் கொண்டா கை
பாரு, இப்படி எடுத்துட்டு
அப்படியே குறுக்கால கட் பண்ணுங்களேன், வந்துடும். தனியாக தனியாக கட்
இப்படி கிராஸ்
குறுக்க குறுக்க போட்டீங்கன்னா
கிராஸ்.
இப்படிதான். கத்தி மொன்ன கத்தியா?
பண்ணு.
ஆ சார்பு.
அமுக்காத கை வச்சு.
இதில் எடுத்து வைங்க, அதில் எடுத்து வைங்க. நான் எண்ணெய் ஊற்றுறேன்.
கத்தி
இன்னொரு மனம் இருந்ததுன்னா கட் பண்ணுங்கக்கா, ஈஸியாக இருக்கும்.
தனியாக தனியாக பிச்சு போடுங்க.
அப்பா வாங்கி வாங்கிட்டு வர சொன்னாங்க, போயிட்டு ஒரு நாள்.
இது என்ன எண்ணெயில போட்டு மொறு மொறு பண்ணுவீங்களா? ஆ பிஸ்கெட் எப்படியா பண்ணுவீங்க? அடா சரி.
சுட்டு காட்டுறேன், தின்னு.
இது இது மாதிரி
my மைதா கேக்.
ஏய் கத்தி ஜவ்வான இழுக்குது, சரியா போயிடுமா?
ஏய், ஏலக்காய் கொட்டிடாதம்மா.
உன்னை சாப்பிட்டு சாஃப்டா இருந்தது.
எத்தனை கேள்வி கேட்ப பாரு.
ஏங்க, அவங்க சாப்பிடப்ப சாஃப்டா கரைஞ்சதுங்க வாயில போடும்போது.
கேள்விக்கு பிறந்தவள.
மைதால அப்புறம் ஜவ்வாது.
ஊறிச்சுன்னா அப்படிதான் வரும். ஊறிச்சா அப்படிதான் வரும்.
ரொம்ப லேசா இந்த ஓரத்துல மட்டும் நடுவுல வேண்டாம்.
அது பேர் மைதா கேக் இல்ல, சீடை.
போட்டீங்களா?
கடிக்க முடியும். நல்லா இருக்குது. ஆனா
நல்லா ஆரம்பிச்சுனா தான் மொறு மொறுப்பு கிடைக்கும்.
டேஸ்ட் நல்லா இருக்கு. போட்டுமா? எடுத்துட்டீங்களா?
இருமா, இரு இரு. விடணும்.
அவங்க பிளைனாக செஞ்சு
விட்டு அவங்க கிட்ட இப்படி காட்டி
அது ஆறுனதுக்கு அப்புறம் புட்டாதான் அந்த இது தெரியும்.
சக்கரை பாவு போட்டு கொடுப்பாங்க.
இப்ப புட்டுறாதீங்க.
விட்றப்போ யார்
நாங்க கோதுமை மாவுல செஞ்சு இந்த மாதிரி தான் எண்ணெயில.
அதான் இதே.
சாப்பிடு. நினச்ச மாதிரி பிஸ்கட்டு நல்லா கிறிஸ்பி சாஃப்டாக இருக்குது. அமேசிங்காக இருக்குது. நல்லா இருக்கா?
കല്യാണത്തിന് പോയി ഹലാക്കിലെ തീറ്റ തിന്നണം, കുടിപ്പിക്കണം.